ஏற்புடையதா இல்லைன்னு சொல்லியிருந்தேன். அந்த ஒரு வரலாறு எதுன்னு நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. சரியான கமெண்ட்டை நான் பின் பண்றேன். ஆனைமலை புலிகள் காப்பகம் வனப்பகுதிக்குள்ள போயிட்டு இருக்கோம். மாசாணியம்மன் கோவிலுக்கு வந்தா சுத்தி பார்க்கறதுக்கு நிறைய இடம் இருக்கு. அதெல்லாம் தனி வீடியோ. அவள் சகலமும் நிறைந்தவள், அவள் பெண்ணே அல்ல, அவள் ஒரு ராட்சசி என்று கூறி அவளை வதம் செய்யுமாறு கூறுகிறார். அவ்வாறு வதம் செய்வதற்கு முன்பு ராமன் ஈஸ்வரியை நோக்கி தவத்தை மண்ணால் உருவாக்கி பூஜை செய்து தாடகையை வதம் செய்ய சென்று விடுகிறார். அந்த நேரத்தில் மண்ணால் செய்த ஈஸ்வரியை அனைவரும் வருந்தி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது மருத்துவச்சி, ஆஹா, நான் கண்ட கனவு பலித்து விட்டது, என் கனவு நிஜமாகிவிட்டது என்று யோசிக்க தொடங்கினாள். ஒரு பெரிய கருத்த உருவம் ஒன்று இவளை நோக்கி கையை நீட்டிக்கொண்டு வந்தது. அதை பார்த்த அவள் பயந்து எழ முடியாமல் எழுந்து ஓட ஆரம்பித்தாள். மாட்டு சாணத்தில் கால் வைத்து விழுந்ததால் மாசாணி என்று இன்று முதல் அவளுக்கு aazhkadalvedanஇன் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம pollachi ஆனைமலை அருள்மிகு மாசாணி அம்மன் கோவில் வரலாற்றை பற்றி தெரிந்து கொள்வோம். மாசாணி அம்மனின் 3 வரலாற்றை பற்றி தொகுத்திருக்காங்க. அதுல முதல் வரலாற்றை ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். இந்த வீடியோல அடுத்த 2 வரலாற்றை பற்றி தெரிந்து கொள்வோம். முதல் வரலாற்றை பற்றியும் கோவிலை பற்றின விவரங்களை தெரிந்து கொள்ளணும்னா வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், வேண்டியவங்க பயன்படுத்திக்கலாம். இப்போ நாங்கள் எங்கே போயிட்டு இருக்கோம்னா ஆனைமலை புலிகள் காப்பகம் வனப்பகுதிக்குள்ளே போயிட்டு இருக்கோம். மாசாணியம்மன் கோவிலுக்கு வந்தால் சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய இடம் இருக்குது. அதெல்லாம் தனி வீடியோவாக போடுறேன். வீடியோ லிங்கை டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. ஆனால் அதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். வனப்பகுதி மலை ஏறுறதுக்கு முன்னாடி ஒரு அழகிய கோவில். போகிற வழியில் யானை இருக்குன்னு சொன்னாங்க, பார்க்க முடியுதான்னு பார்ப்போம். சரி, நம்ம மாசாணி அம்மனின் இரண்டாவது வரலாற்றுக்கு போகலாம். ராமாயண காலத்தில் கௌசிக மன்னராக இருந்து ரிஷியாக மாறிய விஸ்வாமித்திரர் தவம் செய்து பல வரங்களை பெற்றார். தன் உடலையே திரியாக எரித்து காயத்ரி மந்திரங்களை போதித்தவர். இத்தகைய தவசீலர் ராஜரிஷி என்ற பட்டம் பெற்று விசுவாமித்திரர் என்ற பெயருடன் விளங்கினார். இவர் ஒருமுறை கனகமலையில் தவம் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது தாடகை என்ற ராட்சசி அவரது தவத்திற்கு இடையூறு செய்தாள். தாடகை விரதம் இருந்து பல வரங்களையும் படைப்பலத்தையும் பெற்றவள். மேலும் ராவணனிடம் இருந்தும் பல சக்திகளை பெற்றவள். இறுதியாக விஸ்வாமித்திரர் தாடகையை அழிக்க தசரதனின் மகன்கள் ராமர் லக்ஷ்மணனை அழைத்து கொண்டு வந்து அவளை அழிக்க வேண்டி கூறுகிறார். ராமன் அவளை பெண் என்று யோசித்தாலும் அவள் சகலமும் நிறைந்தவள், அவள் பெண்ணே அல்ல, அவள் ஒரு ராட்சசி என்று கூறி அவளை வதம் செய்யுமாறு கூறுகிறார். அவ்வாறு வதம் செய்வதற்கு முன்பு ராமன் ஈஸ்வரியை நோக்கி தவம் செய்கிறார். ஈஸ்வரியும் ராமனின் முன் தோன்றி தாடகையை எவ்வாறு வதம் செய்ய வேண்டும் என்று சூட்சுமங்களை கூறுகிறார். அதாவது முதலில் தன்னை ஒரு மணலால் ஈஸ்வரி போல் உருவாக்கி அந்த மணலிலால் செய்யப்பட்ட விக்கிரகத்தை அழித்துவிட்டு பிறகு தாடகையை வதம் செய்யுமாறு கூறுகிறார். அதேபோல் ராமர் ஈஸ்வரியை மண்ணால் உருவாக்கி பூஜை செய்து தாடகையை வதம் செய்ய சென்று விடுகிறார். அந்த நேரத்தில் மண்ணால் செய்த ஈஸ்வரியை அழிக்க மறந்து விடுகிறார். தாடகையை வதம் செய்த பின் ஞாபகம் வந்து அதை அழிக்க முற்படும் போது ஈஸ்வரி தோன்றி அதை அழிக்க வேண்டாம், அது அங்கேயே இருக்கட்டும் என்று கூறுகிறார். அவ்வாறு உருவானதுதான் மாசாணி அம்மன். இது ஒரு வரலாறு. மொத்தம் 2 வரலாற்றை பார்த்திருக்கோம். அடுத்ததா மூன்றாவது வரலாற்றுக்கு போவோம். ஆனைமலைக்கு அருகில் உள்ள அழகிய ஒரு கிராமத்தில் மனம் ஒத்த தம்பதியர் வாழ்ந்து வந்தனர். அவர்கள் ஒருவருக்கொருவர் உயிராக நேசித்தனர். அவ்வாறு வாழ்ந்து வந்த நேரத்தில் மனைவி கருவுற்றாள். கணவனும் மனைவியும் அன்பாக இருந்த காரணத்தால் மனைவி தாய் வீடு கூட செல்லாமல் பிரசவத்தை தன் கணவன் முன்னிலையிலேயே நடத்தி கொள்ள விரும்பினாள். நாட்கள் செல்ல செல்ல பிரசவ வலி அதிகமானது. மனைவி படும் துயரத்தை தாங்க முடியாத கணவன் வலி மிகுந்த நேரத்தில் அவளை சற்று ஆசுவாசப்படுத்திவிட்டு மருத்துவச்சியை அழைத்து வர கிளம்பினார். ஆனால் அதே சமயம் மனைவியை தனியாக விட்டு செல்வதற்கும் அவனுக்கு பயம். இவன் தனியாக சென்று மருத்துவச்சியை அழைத்து வருவது என்றால் மனைவியை தனியாக விட முடியாது. அடர்ந்த காடு, வனவிலங்குகள் அதிகம், அருகில் மனிதர்கள் யாரும் இல்லையே, என்ன செய்வது என்று தவித்து கொண்டிருந்தான். அதை புரிந்து கொண்ட அவன் மனைவி, 2 கல் தொலைவில் உள்ள தன் தாயார் வீட்டிற்கு நாம் செல்வோம், அங்கு ஒரு மருத்துவச்சி இருக்கிறாள், அவள் முக்காலமும் உணர்ந்தவள், தெய்வ சிந்தனையும் நற்பண்புகளும் ஞானத்தால் நடப்பதை அறியும் திறனும் பெற்றவள், நன்கு மருத்துவம் செய்வார், அவளிடம் செல்வோம், கஷ்டப்பட்டு நான் தங்களுடன் நடந்து வருகிறேன் என்று கூறினாள். பிரசவ வேதனையும் வலியும் தாங்க முடியாத நிலையை எட்டியதால் வேறு வழியின்றி தாய் வீடு நோக்கி பயணமானார்கள். மெதுவாக நடந்து நடந்து 1 மைல் தூரம் வந்து சேர்ந்து விட்டார்கள். அதற்கு மேல் அவளால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியவில்லை. சற்று தூரத்தில் பார்த்தால் விளக்கு ஒளி தெரிந்தது. அச்சமயம் கணவனிடம், என்னால் இனி ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது, தாங்கள் சென்று அந்த விளக்கு வெளிச்சத்தில் மனிதர்கள் இருப்பார்கள், அங்கு மருத்துவச்சியும் இருப்பார்கள், தயவு செய்து அழைத்து வாருங்கள், நான் எங்கும் போக மாட்டேன், இங்கேயே அமர்ந்து இருக்கிறேன் என்று உறுதிப்பட கூறினாள். கணவன் வேறு வழியின்றி அவளை அங்கு அமர வைத்துவிட்டு வெளியே விளக்கு வெளிச்சத்தை நோக்கி செல்லலானான். மிகுந்த மன வருத்தத்துடன் வேறு வழியின்றி வெளிச்சத்தை நோக்கி சென்று மருத்துவச்சியின் வீட்டுக் கதவை தட்டினான். அவரிடம் நிலைமையை எடுத்துச் சொல்ல அவளும் மருத்துவ சாதனங்களையும் உபகரணங்களையும் எடுத்துக்கொண்டு அந்த ஊர் தலையாரி இன்னும் சில முக்கியமானவர்களையும் அழைத்து கொண்டு மனைவி இருந்த இடத்திற்கு அனைவரும் வந்தார்கள். அங்கு வந்து பார்த்த பொழுது மனைவியை காணவில்லை. இது என்ன இறைவா சோதனை, மனவேதனை என்று அனைவரும் வருந்தி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது மருத்துவச்சி, ஆஹா, நான் கண்ட கனவு பலித்து விட்டது, என் கனவு நிஜமாகிவிட்டதே என்று யோசிக்க தொடங்கினாள்.
அப்பொழுது அவர்கள் அங்கு கண்ட காட்சி மயிர்கூசச் செறிய வைத்தது, ரத்தம் உறைய வைத்தது. அங்கு அவர்கள் கண்ட காட்சி அவனது மனைவியும் புதிதாக பிறந்த குழந்தையும் இறந்து கிடந்ததைக் கண்டு கதறி உடனே அந்த மருத்துவச்சியிடம், அம்மா, தாங்கள் கண்ட கனவு பலித்துவிட்டது என்று கூறினீர்களே, தாங்கள் என்ன கனவு கண்டீர்கள், என்ன நடந்தது என்று சற்று விளக்கமாக கூற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். உடனே அவர் கூறத் தொடங்கினார். நீ மனைவியை விட்டு வந்தவுடன் ஒரு பெரிய கருத்த உருவம் ஒன்று இவளை நோக்கி கையை நீட்டிக்கொண்டு வந்தது. அதை பார்த்த அவள் பயந்து எழ முடியாமல் எழுந்து ஓட ஆரம்பித்தாள். ஆனால் ஒரு அளவுக்கு மேல் ஓட முடியாமல் என்னை விட்டுவிடு, என்னை விட்டுவிடு என்று அந்த கரிய உருவத்திடம் கெஞ்சினாள். ஆனால் அந்த கோர உருவமும் விடாமல் அவளை துரத்தியது. அந்த நேரம் அவளுடைய போராத காலம் அவள் அங்கிருந்த மாட்டு சாணியில் கால் வைத்து வழுக்கி விழுந்து உயிர் நீத்தாள். அதே நேரத்தில் அவள் உடலிலிருந்து உயிர் பிரிந்து வானலாவி ஒரு பயங்கர ஜோதி ரூபமாய் கோடி சூரிய பிரகாசமாக தோன்றி நீண்ட உருவமாய் திறந்த வாயுடன் கைகளில் வேலுடனும் ஆயுதங்களுடனும் அந்த கரிய கொடிய உருவத்தை நோக்கி வந்து அவனுடைய மார்பை பிளந்து அப்பெண்ணின் காலடியில் போட்டு விடுகிறது. இதுவே தான் கண்ட கனவு என்று அந்த மருத்துவ மூதாட்டி அவள் கணவனிடம் கூறினாள். மேலும் அவள் சாதாரண பெண் அல்ல, வானில் தேவலோகத்தில் இருந்து மண்ணில் உதித்த பெண் அவள். அவள் பக்தர்களை மனிதர்களை ரட்சிக்க வேண்டி உருவான தெய்வாம்சம் பொருந்திய பெண்ணவள் என்றும் மற்றும் காமதேனுவினால் இடப்பட்ட சாணத்தில் கால் வைத்து இறக்காமல் இருந்திருந்தால் வேறு ஒரு ரூபத்தில் அவள் இறந்திருப்பாள். மாட்டு சாணத்தில் கால் வைத்து வழுக்கி விழுந்த காரணத்தினால் மாசாணி என்று பெயர் பெற்றார். மேலும் இவள் மானிட பிறவி அல்ல, தெய்வ பிறவி. ஆனாலும் இந்த அரக்கனை அழிக்க வேண்டி உருவானவள் என்பதனாலும் இந்த தெய்வாம்சம் பொருந்திய அம்மனுக்கு ஒரு கோவில் கட்டி பூஜித்து வழிபாடு செய்ய வேண்டும். மாட்டு சாணத்தில் கால் வைத்து விழுந்ததால் மாசாணி என்று இன்று முதல் அவளுக்கு பெயரும் விளங்கும் என்று அங்கிருந்த மக்கள் கூறினார்கள். அதுவே மாசாணி அம்மன் என்ற பெயர் வரலாயிற்று. நான் சொன்ன இந்த 3 வரலாற்றுல 2 வரலாறு எனக்கு ஏற்புடையதா இருக்கு, ஒரு வரலாறு எனக்கு ஏற்புடையதா இல்லைன்னு சொல்லியிருந்தேன். அந்த ஒரு வரலாறு எதுன்னு நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. சரியான கமெண்ட்டை நான் பின் பண்றேன். யானைகள் அதிகம் வசித்ததால் ஆனைமலை என அழைக்கப்பட்ட இவ்வூரை உம்பர்காடு என்று பதிற்றுப்பத்து குறிப்பிடுகிறது. மாசாணி அம்மனை பெண்களின் அம்மன் என்று குறிப்பிடுகிறார்கள். இக்கோவிலில் பச்சிலம் மருந்து பிரசாதம் தரப்படுகிறது. பெண்கள் இதனை சாப்பிட்டு கருப்பு கயிறு கட்டிக்கொள்ள தீவினைகள் நீங்கி குழந்தை பாக்கியம் உண்டாகும். செவ்வரளி உதிரிப்பூ மாலை, எலுமிச்ச மாலை சாத்தி நெய் தீபம் ஏற்றி வழிபட பூ பெய்தும் சமயத்தில் ஏற்படும் உடல் தொடர்பான பிரச்சனைகள், வயிற்று வலிகள் தீரும் என்பது நம்பிக்கை. உப்பாற்றின் வடகரையில் மாசாணியம்மன் 17 அடி நீளத்தில் கிடந்த கோலத்தில் தெற்கே தலை வைத்து கபாலம், சர்ப்பம், திரிசூலம், உடுக்கை ஏந்தி மேலே நோக்கியபடி அருள் பாலிக்கிறாள். அன்னையின் அருள் நம் அனைவருக்கும் கிடைக்க வாழ்த்துக்கள். நன்றி.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.